ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அழியாத அன்புடனே அன்பு கூறுகிற யாவரோடும் கிருபை உண்டாயிருப்பதாக. ஆமேன். எபேசியர் ஆறு இருபத்தி நான்கு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்தினாலே வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். அன்பு என்ற சொல் நமக்கு மிகவும் பரிச்சயமாகிவிட்டது. இதை குறித்து அநேக செய்திகளை கேட்டிருக்கிறோம், வாசித்திருக்கிறோம். கர்த்தருடைய கட்டளையில் அன்பை குறித்து கூறப்பட்டிருக்கிற வாக்கியங்கள் நமக்கு மனப்பாடம். அகாபே அன்பு, நட்புக்குரிய அன்பு, உறவுகளுக்கு இடையேயான அன்பு என்று பல விதங்களில் அன்பை குறித்து வேதத்தின் மூலம் அறிந்திருக்கிறோம். ஆனால் நமது வாழ்வில் எந்த விதத்தில் எந்த அளவில் அன்பு காணப்படுகிறது என்பதை நாம் சற்று சிந்திப்போம். அன்பு ஒரு பரிசுத்தாவியானவரின் ஒன்பது பண்புகளில் முதலாவது தெய்வீக பண்பாகும். இந்த தன்மைகளுக்கெல்லாம் மூல காரணர் ஆண்டவர் இயேசு. அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தம்மை தாமே தாழ்த்தி மனுஷ சாயலாகி நம்மை தேடி வரச் செய்தது இந்த அழியாத அன்புதான். இது அள்ள அள்ள குறையாதது, பொறாமையும் கொள்ளாதது, தன்னை புகழாதது, இருமாப்பாய் இராதது, தற்பொழிவை நாடாதது, சினம் அடையாதது, தீங்கு நினையாததை, சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும் அன்பு. இந்த அன்பை கிறிஸ்துவில் மாத்திரமே காண முடியும். அவரை பிரதிபலிக்கிற நம்மிலும் இந்த அன்பு காணப்பட வேண்டும். அன்பு ஒருபோதும் சூழ்நிலைகளை சார்ந்திருப்பதில்லை. இது சிலுவையில் தொங்கியபடி தம்மை அறைந்தவர்களை மன்னிக்கும்படி பிதாவிடம் வேண்டுதல் செய்த அன்பு. இது மனுக்குலத்தை ரட்சிக்கும்படி தம்மையே பலியாக கொடுத்த அன்பு. நிகரற்ற அன்பின் சொரூபியான ஆண்டவரிடத்தில் அழியாத அன்புடனே அன்பு கூறுகிற யாவருக்கும் கிருபை பெருகும் என்கிறது வேதம். அதாவது கிறிஸ்து நம்மில் கொண்டிருக்கிற அன்பை நாமும் பிறரிடத்தில் பிரதிபலிக்கும் போது நாம் கிறிஸ்துவிடத்தில் காட்டும் அன்பு ஆகும். கிறிஸ்து நம்மை மன்னித்தது போல நாமும் பிறர் தவறுகளை மன்னிப்போம். பிறர் தேவைகளை சந்திக்க நாம் ஆயத்தமாவோம். தேவ கிருபை நம்மில் பெருகட்டும்.
ஜெபம் செய்வோம்.
கிருபையும் இரக்கமும் நிறைந்த அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அன்பின் தேவனே, இயேசு கிறிஸ்துவின் அழியாத அன்பு எங்களில் வெளிப்பட எங்களை உம்மிடத்தில் ஒப்புவிக்கிறோம். அந்த அன்பை என்னிலும் எங்களிலும் ஊற்றுவீராக. தேவனே, குழந்தைகள் போன்ற விசுவாசத்தின் மூலமாக நாங்கள் அனுபவிக்கிற சந்தோஷத்தையும் அற்புதத்தையும் எங்களுக்கு திரும்ப தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரும் விசுவாசத்தில் உறுதியாயிருக்கும்படி தேவன் தயை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். அவர்கள் விசுவாசம் அசைக்கப்படும் இக்கட்டான நேரங்களிலும், விசுவாசத்தை மற்றவர்கள் கேலி செய்யும் சூழ்நிலையிலும் விசுவாசத்தில் பலப்படுத்த மன்றாடுகிறோம். அவர்கள் காயங்களை குணப்படுத்தி தேற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். தங்கள் வாழ்க்கையை வெற்றியாகவும் நிறைவாகவும் வாழ்வதற்கு தடையாக இருக்கும் காரணங்களை கண்டுபிடித்து சீர்படுத்த அவர்கள் ஆத்ம கண்களை திறந்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த உலக வாழ்வில் எங்களோடு வாழவும் எங்களுக்காக ஜெபிக்கவும் எங்கள் சுக துக்கங்களில் பங்கு கொள்வதற்கு குடும்பத்தினரையும் உறவினர்களையும் நண்பர்களையும் எங்களுக்கு தந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். அப்பா, குடும்பங்களில் உள்ள பல்வேறு பிரச்சனைகளின் காரணமாக ஆவி ஆத்மா சரீரம் நொந்து போய் வேதனைகளை அனுபவிக்கிற ஒவ்வொருவரின் வேதனைகள் நீங்கி சமாதானமான வாழ்க்கை வாழ தேவரீர் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். சத்ருவினால் உடைக்கப்பட்ட குடும்பங்கள் உமது அன்பால் மீண்டும் இணைக்கப்படவும், சகோதரர்களுக்கிடையே பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே உள்ள மன வேற்றுமைகள் மாறி ஒரு மனதோடு ஒருவரோடு ஒருவர் அன்பு கூர்ந்து வாழவும், கணவன் மனைவிக்கிடையே உள்ள கருத்து வேறுபாடுகள் மாறி ஒருவர் குற்றத்தை ஒருவர் மன்னித்து ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் அன்பில் இணைக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவரீர் ஆளுகை செய்து அனுதின தேவைகளை சந்தித்து கையின் பிரயாசங்கள், வருமானம், பொருளாதாரத்தில் உங்க ஆசீர்வாதத்தை தந்து வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் அபிவிருத்தி அடைய செய்து அவர்கள் மென்மேலும் தேவ பலத்தால் இடைக்கட்டப்பட தேவன் கிருபை செய்ய வேண்டும் என ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு பெண் குழந்தைகளையும் சகல தீங்குக்கும் விலக்கி காத்துக் கொள்ளவும், கர்ப்பஸ்திரீகளுக்கு ஆரோக்கியமான பிள்ளை பேர் உண்டாகவும், குழந்தைக்காக ஜெபிப்போருக்கு புத்திர பாக்கியம் உண்டாகவும், வாலிப பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை கிடைக்கவும் தேவ கிருபை வேண்டும் என ஜெபிக்கிறோம். நரம்பு தளர்ச்சியினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும், கல்லீரல் கிட்னி பாதிக்கப்பட்டவர்களுக்கும், நுரையீரல் தொற்று நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும், இருதய நோயினால், சர்க்கரை நோயினால், கேன்சர் நோயினால், மூட்டு வலியினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும், இன்னும் பலவிதமான வியாதிகளினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். வீடுகளில் படுக்கையில் உள்ளவர்களும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களுக்கும் தேவரீர் இரக்கம் செய்து ஆரோக்கியம் சுகபலத்தோடு நீடோடி வாழ தேவன் கிருபை செய்ய வேண்டுமாயும் ஜெபிக்கிறோம். இயற்கை சீற்றங்களினால், வெள்ள சேதங்களினால், நில அதிர்ச்சியினால், கடுங்குளிரினால், போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏற்ற உதவிகள் கிடைக்கவும், வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படவும், அன்பானவர்களை இழந்தவர்களுக்கு ஆறுதல் உண்டாகவும் ஜெபிக்கிறோம். வெளிநாடுகளில் பணிபுரியும் இந்தியர்கள் அவர்தம் குடும்பத்தினர் ஆசீர்வதிக்கப்படவும், அவர்கள் பிரயாசங்கள் முயற்சிகள் வாய்க்க பண்ணவும் ஜெபிக்கிறோம். திருச்சபைகள், மிஷினரி ஸ்தாபனங்கள், சுவிசேஷ பணியாளர்கள், ஊழியர்கள் மூலமாக திருவசனம் எங்கும் பரவவும் தேவராஜ்யம் கட்டப்படவும் ஜெபிக்கிறோம். தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ரட்சிக்கப்படவும், ஆளுகிறவர்கள் பாதுகாப்பாய் ஆசீர்வாதமாக வாழவும், ஞானமாய் செயல்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி செல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.